அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஸோ இன்னைக்கு தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து இன்னைக்கு வந்து தொ- தொடங்கியிருக்காரு. ஸோ அது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கனவை சொல்லுங்க என்னும் புதிய திட்டத்தை திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூரில் இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த டயத்தில் வந்து உங்கள் கனவை சொல்லுங்க அப்படின்றாங்க. நம்ம கனவை சொன்னாலும் அந்த நம்மளுடைய கனவுகள் வந்து நிறைவேறுமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. இருந்தாலும் கூட ஒரு சிலதை வந்து அரசு செய்யலாம். மார்ச்சுக்குள்ளே செய்யணும்னு நினச்சாங்கன்னா இப்போ ஜனவரி தான் போகுது, ஜனவரி பிப்ரவரி அதுக்குள்ளே செய்யலாம். ஏன்னா அந்த தேர்தல் அந்த அறிவிப்பு வருவதற்கு முன்பாக செய்யணும்னு நினச்சா சேனலாக செய்யலாம். ஆசிரியர்கள் சார்ந்து நம்ம நிறைய கனவுகள் இருக்குது, நிறைய கோரிக்கைகள் இருக்குது. இதெல்லாம் வந்து தமிழக முதலமைச்சர் கொஞ்சம் இந்த உங்கள் கனவை சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்து கேட்டுருக்கலாம். நாமளும் நிறைய கனவுகளை சொல்லியிருக்கலாம். நாமளும் நிறைய ரெக்வஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ கண்டிப்பாக அரசோட கவனத்துக்கு அதெல்லாம் சென்றிருக்கும். ஏன்னா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அவங்களுடைய மீடியாக்களே நிறைய செய்திகள் வந்து நம்ம ஆசிரியர்கள் சார்ந்த கோரிக்கை விஷயங்கள்லாம் வந்து பதிவிடுறாங்க. அப்படி இருக்கும்போது IT wing வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக வந்து ஆசிரியர்கள் வந்து என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்றதால தெரியும். நிறைய போராட்டங்கள் கூட சென்னையில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சமவேலுக்கு சமூதியம் பண்ணுறாங்க. TET ஆசிரியர்கள் TET தேர்ச்சி பெற்றவர்கள் பணி வேண்டும்னு ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. இடைநிலை ஆசிரியர்கள் எஸ்ஜிடி, அதாவது TET எக்ஸாமும் பாஸ் பண்ணியிருக்காங்க, போட்டித் தேர்வும் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வேகன்சி கூடுதலாக பண்ணி எங்களை வந்து ப எங்களுக்கும் பணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. நிறைய இருக்குது. பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தரம் செய்ய வேணும்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது, ரைட்டா? ஸ்பெஷல் teacher அவங்களும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நிறைய கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய கனவுகளை சொல்லிட்டு இருக்காங்க. பட் எல்லாமே வந்து அரசு வந்து செவிசாய்க்குமா நிறைவேற்றுமா அப்படின்றதான் இப்போ பெரிய கேள்விக்குறி. ஸோ நாலரை வருடம் முடிந்தது. எலெக்ஷன் வர போகிறதுல வர டயத்தில் வந்து உங்கள் கனவை சொல்லுங்கன்றீங்க. பரவாயில்ல, நாங்கள் சொல்கிறோம். இப்பயாச்சும் வந்து எங்களுடைய கனவுகளை வந்து நிறைவேற்ற முடியுமா அப்படின்றத பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் TET தேர்ச்சி, TET எக்ஸாம் இருக்கு இல்லையா, ஆசிரியர் தகுதி தேர்வு paper one paper two. So அந்த எக்ஸாம் எழுதி முடிச்சுமே கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மாதத்தை நெருங்க போகுது இல்லையா. நவம்பர் பதினஞ்சு பதினாறு தேதிகள் நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வு முடிந்து இரண்டு மாதங்கள் கடந்தும் முடிவுகள் வெளியாகாதால் தேர்வுகள் கடும் குழப்பம். மதிப்பெண் தகுதியை எழுபத்தஞ்சாக குறைப்பது தொடர்பாகவும் அரசு மௌனம் காத்து வருவதால் காலதாமதமும் அலட்சியமும் தேர்வுகளின் எதிர்காலத்தை கேள்விக்குறி ஆக்குவதாக வேதனை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் நான் கூட பதிவு பண்ணியிருப்போம் ஏற்கனவே. ஸோ வந்து result இந்த பொங்கலுக்கு முன்னாடியே வரும் நம்ம எதிர்பார்க்குறோம், ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அப்படின்றதெல்லாம் நம்ம அப்டேட் கொடுத்துருப்போம். ஸோ எப்போ வேணாலும் result வரலாம், ரைட்டா? பட் ஆனால் வந்து டிலே பண்ணிகிட்டே போகிறாங்க. நாமளும் வந்து நிறைய கோரிக்கைகள் சார்ந்து இது சார்ந்த நிறைய கோரிக்கைகள், அதாவது அந்த தகுதி மதிப்பெண் எலிஜிபிலிட்டி மார்க் வந்து செவன்ட்டி ஃபைவாக மாற்றணும் அப்படின்ற கோரிக்கை வந்து வச்சிருப்போம். நிறைய வீடியோக்கள் இது சார்ந்து நம்ம போட்டிருப்போம், நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க. சோசியல் மீடியாவில் நம்ம ட்ரெண்டிங் பண்ண கூட முயற்சி பண்ணோம், அது செய்தித்தாளில் கூட வந்தது, ரைட்டா? ஸோ பல லட்சம் ஆசிரியர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு result சில தினங்களில் வரலாம், அல்லது பொங்கல் கழிச்சு கூட வரலாம். ஸோ எப்போ வேணாலும் வரலாம். அரசு ஏன் மௌனம் சாதிக்குன்னு தெரியல. இந்த எலிஜிபிலிட்டி மதிப்பெண்ணை வந்து குறைப்பது சார்ந்த வந்து மௌனம் காக்காமல் வந்து எங்களுடைய ஆசிரியர் கனவை வந்து நிறைவேற்ற வேண்டும். ம தகுதி மதிப்பெண் அந்த எலிஜிபிலிட்டி மார்க்கை வந்து குறைச்சி TET ரிசல்ட்டை விடணும்னு சொல்லி பல லட்சம் ஆசிரியர்கள் சார்பாக நம்ம வந்து கேட்டுக்கிறோம், ரைட்டா? இது வந்து இப்போ புதுசாக அரசு அரசு வேலைக்காக ஆசிரியர் பணிக்காக படிக்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, ஏற்கனவே அரசு பணியில் இருப்பவர்களுமே இந்த TET எக்ஸாம் எழுதியிருக்காங்க. நவம்பர் மாதம் எக்ஸாம். ஏன்னா வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, எல்லாருக்குமே TET என்பது கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களும் எழுதியிருக்காங்க. அப்போ மதிப்பெண் குடி குறைக்கும் பொழுது ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த result என்பது அவங்களுக்கும் வந்து ப்ரொமோஷனுக்காகவோ இல்லை பணி தொடர்வதற்காக அந்த நீதிமன்ற தீர்ப்புக்காக வந்து அவங்களுக்குமே வந்து பயன்படும். ஸோ ஒட்டுமொத்தமாக வந்து தகுதி மதிப்பெண் வந்து அந்தந்த கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி குறைக்க வேண்டும். ஸோ நமக்கு வந்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு முறை சலுகையாக எஸ்டி ஆசிரியர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. ஸோ எஸ்சி எஸ்சிஏக்குமே குறைக்கணும், மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட மற்ற கம்யூனிட்டிக்குமே வந்து குறைக்கணும் அப்படின்றத நம்ம பல லட்சம் ஆசிரியர்கள் சார்பாக ஸோ நீங்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் கனவை சொல்லுங்கள், எங்களுடைய கனவு அதுதான். ஸோ result கொடுக்க போகிறீங்க, நாங்கள் எக்ஸாம் எழுதியிருக்கிறோம், எங்களுடைய எலிஜிபிலிட்டி மார்க்கை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரிசல்ட்டை கொடுங்க அப்படின்றது ரைட்டா. இது சார்ந்து நிறைய கனவுகள் இருக்குது. பட் அதெல்லாம் வந்து முடிஞ்சு போன கனவுகளாக இருக்குது. இப்போ சொன்னால் அதெல்லாம் நிறைவேற்றுவீங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் நாங்கள் சொல்லிட்டோம். ஸோ வேகன்ஸி இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போ வந்து பிஜிடிஆர்பிக்கு செகண்ட் சிவி செகண்ட் சிவி கூட கொடுக்கலாம். வேகன்சி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க, பார்டர் ஒன் ஆர் டூ மார்க்கில் மிஸ் பண்ணியிருப்பாங்க. பிஜிடிஆர்பிக்கு வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம். அதேமாதிரி யூஜிடிஆர்பி எஸ்ஜிடி எல்லாமே வந்தது இல்லையா. ஸோ அதில் கொஞ்சம் கொஞ்சம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கூட செகண்ட் லிஸ்ட் விட்டு அவங்களெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு வந்து கொடுக்கலாம் ரைட்டா. அதே மாதிரி TRB யில் ஆனுவல் பிளானர் இன்னும் கொடுக்கல. ஸோ ஆனுவல் பிளானர் என்பது டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்துட்டாங்க, டிசம்பர்லேயே கொடுத்துட்டாங்க. ஸோ ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து TRB யில் கொடுக்கல. ஸோ அதுவும் வந்து வெளியிடலாம். அது மட்டும் வெளியிடுறது மட்டும் இல்லாமல் அது ப்ராப்பராக வந்து எக்ஸாம் வைக்கணும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ஆண்டு யார் வந்து தேர்தலில் வெற்றி பெறாங்க, யாருடைய ஆட்சி அமையும் அப்படின்றது நமக்கு தெரியல. பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா TRB யை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆனுவல் பிளானர் கொடுக்குறது மட்டுமல்ல, அதை ப்ராப்பராக அந்த நோட்டிஃபிகேஷன் எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வந்து நடத்தணும் அப்படின்றதும் நம்ம வந்து அதுவும் கன கனவாக தான் இருக்குது. அப்படி வைக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் ஆனுவல் பிளானர் கொடுத்துட்றீங்க, இப்போ யூஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் ஒரு குறிப்பிட்ட மந்தில் வருதுன்னு சொல்லியிருக்கீங்க ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஸோ யூஜிடிஆர்பி வரப்போகுதுன்னு சொல்லி நிறைய ஆசிரியர்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் தங்கி ரூம் எடுத்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட மற்ற ஸ்டாஃபுங்களோட சேர்ந்துலாம், இல்லை ஒரு job க்கு போயிருப்பாங்க, ப்ரைவேட் job ஐ வந்து ரிலீவ் பண்ணிவிட்டு அவங்க தங்கி கூட படித்து கூட ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா யூஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வரல, இதாக வருது அதாக வருதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சிருச்சு, யூஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வரல. ஸோ TET நடந்ததுனால TET ரிசல்ட்டுக்கு அப்புறமா யூஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்கன்ற மாதிரி நாமளும் அதை ஸோ அப்படியே கொஞ்சம் கடந்து வந்து வந்துட்டோம். பிஓ நோட்டி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுவும் வரல. ஸோ இது வந்து இந்த கடந்த ஆண்டுகளில் பார்க்கும்பொழுது TRB பொறுத்த வரைக்கும் ஆனுவல் பிளானர் கொடுப்பாங்க, ஆனால் கொடுத்த மாதிரி வந்து எக்ஸாம் வந்து நடத்துறதில்ல. ஸோ அதையும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கனவாக இருக்குது. அதாவது TRB யில் ஆனுவல் பிளானர் கொடுத்தாங்கன்னா கரெக்டாக அவங்க கூட அந்த ஆனுவல் பிளானர் படி நோட்டிஃபிகேஷன் எப்போ விடணுமோ அப்போ விடணும், எக்ஸாம் எப்போ நடத்தணுமோ அதுவும் வந்து நடத்தணும் அப்படின்றது எங்களுடைய கனவாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்து நம்ம கேட்டுக்கிறோம் ரைட்டா.
இது TRBக்கு மட்டுமா சார் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிலையும் பல பிரச்சனைகள் இஷ்யூ போயிட்டுருக்கு. ஸோ வேகன்சி வந்து ரொம்ப குறைவாக கொடுக்குறாங்க. தேர்வுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடினமாக கேட்குறாங்கன்றதை தாண்டி வந்து வெளியே ஓலைச்சுவடி வரைக்கும் போகிறாங்க. ஸோ காலாகாலமாக வந்து பள்ளி பாடப்புத்தகத்தை பேஸ் பண்ணி படிச்சுட்டு இருந்தவங்க திடீர்னு அவுட் சோர்ஸ் போனோம். அவுட் சோர்ஸ் போனால் ஒரு புக்கா ரெண்டு புக்கான்னு பார்த்தா அது ஒரு பதினாறு இருபது புக்கு மேலே அவுட் சோர்ஸ் இருக்குது, ஆயிரக்கணக்கான பக்கங்கள் இருக்குது. இதெல்லாம் எப்படி படிக்க படிக்க போகிறதுன்றது நிறைய இஷ்யூ டிஎன்பிஎஸ்சியில் இருக்குது. எல்லா ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அதாவது வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் போகுது. ஸோ எல்லாருடைய கனவு வந்து ஏதாவது படித்தவர்களோட கனவு எதுவாக இருக்கும், ஒரு கவர்மெண்ட் job உக்கு போகணும், நம்ம குடும்பத்துக்கு வந்து காப்பாற்றணும், ஒரு இந்த சொசைட்டியில் நமக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ரைட்டா? அரசு வேலைக்காக வந்து நிறைய பேர் வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து கனவாகவே இருக்குது. ஸோ ஒரு அரசு வேலை வாங்கணுன்றது கனவாக இருக்குது, அதுவும் எங்களுடைய கனவு தான். அதை வந்து ப்ராப்பராக வந்து வேக்கன்சியை இங்கே அதிகப்படுத்தி அந்த தேர்வுகளெல்லாம் குளறுபடி இல்லாமல் வந்து வைக்கிறோம் அப்படின்றதும் நம்ம வந்து கேட்குறோம். ஸோ நிறைய கனவுகள் இருக்குது. ஸோ எல்லாருக்கிட்டையும் கனவுகளை கேட்குறதா சொல்கிறீங்க. நாங்களும் எங்களுடைய கனவுகளை வந்து உங்ககிட்ட மு முன்னாடி வைக்கிறோம். ஏதாவது உங்களால் முடிந்தால் தேர்தலுக்கு முன்பாக நிறைவேற்ற முடியும் என்றால் நிறைவேற்றுங்கள். குறிப்பாக வந்து இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு மதிப்பெண்ணை குறைச்சிட்டு வந்து result கொடுங்க அப்படின்னு சொல்லி நாம் வந்து கேட்டுக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய கனவை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற தேர்வுகளாக இருந்தாலும் உங்களுடைய கனவு என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.